மட்டக்களப்பில் அவதரித்து தனது கவியாற்றல், மேடை பேச்சு, வில்லிசை, கதாபிரசங்கம் என பல்வேறு துறைகளிலும் அகலக்கால் பதித்து வீறு நடை போடும் வீசுதென்றல் திருமதி சுந்தரமதி வேதநாயகத்தை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
தென்றல் செய்தி நேயர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தின் அன்பின் பணிவு. எனது பெயர் சுந்தரமதி வேதநாயகம். எனது பெற்றோரின் பெயர் சோமசுந்தரம் பூரணமதி. அவர்கள் மட்டக்களப்பைத்தான் பிறப்பிடமாக கொண்டவர்கள். ஆனால் வேலை காரணமாக தந்தை காகித ஆலயத்திலும் தாய் ஒரு ஆசிரியராகவும் இருந்ததால் வாழைச்சேனையில் பதினாறு வருடங்கள் வாழ்ந்தோம். அதுக்கு பிறகு தாயின் மாற்றம் காரணமாக, வேலை இடமாற்றம் காரணமாக நாவலடிக்கு வந்தோம். நாவலடிக்கு வந்ததுக்கு பிறகு திருமணத்தின் பின் டச் பாரிலும், பிறகு சுனாமிக்கு பிறகு நொச்சிமுனையிலும் வாழ்கின்றோம். எனது பெற்றோரின் வேலை காரணமாக வாழைச்சேனையில் பதினாறு வருடம் வாழ்ந்தோம். அதன் போது எனது கல்வியை நோக்கும் போது ஆரம்ப கல்வியை வாழைச்சேனையிலும், இடைநிலை கல்வியை வின்சென்ட் உயர்தர தேசிய பாடசாலையிலும் மற்றும் வந்தார்முலை மத்திய மகாவித்தியாலயத்திலும், உயர்தரத்தினை சிவானந்தா தேசிய பாடசாலையிலும் விஞ்ஞான பிரிவிலும் கல்வி கற்றேன். அதில் கலைப்பயணமாக மூன்றாம் மூன்று வயது இருக்கும் போது கண்ணன் நாடகம், கண்ணன் சம்பந்தமான அம்மாவும் ஒரு நடன ஆசிரியராகவும் மற்றும் தமிழ் ஆசிரியராகவும் இருந்ததால கண்ணன் நடனம் பல மேடைகளில் அரங்கேற்றப்பட்டது, பல கண்ணன் பாடல்களில் அரங்கேற்றப்பட்டது. அப்ப எனக்கு மூன்று வயதில் கிடைத்த அந்த பரிசு கிண்ணங்களும் ஒரு தங்க மோதிரமும் அணிவிக்கப்பட்டது. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுதலாக இருந்தது. அது ஒரு மனதுக்கு சந்தோஷமாகவும் அந்த நேரத்தில் இருந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து பாடசாலை நாட்களில் கும்மி, கரகம், கோலாட்டம் அப்படி நடனங்கள், நாடகங்கள் நாடகங்கள் வந்து மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது மூன்று மீன்கள் நாடகத்துல நான் வரும்போது காப்போனாக நடித்து அதில் முத்தமிழ் விழாவில் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது முதல் முதலில். அதில் முதல் பரிசு பெற்றது. அதற்கு பிறகு வந்தார் முலையில் தமிழ் தின விழாவில் இலங்கை மாதா என்ற ஒரு நாடகத்தில் முதலாவது இடம் பெற்று மாவட்டம் வரையும் அது சென்றது. பிறகு பாடசாலை நாட்கள் இப்படி போகும்போது உயர்தரம் எடுத்துவிட்டு வீட்டில் இருக்கும் போது சமூக மேம்பாடு சம்பந்தமாக ஒரு சேவைகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டாகியது. அந்த நேரம் நாவலடிக்கு வந்து விட்டோம். நாவலடியில் ஏஎல் உயர்தரம் படிக்கிற நேரத்துல நாவலடிக்கு அம்மாக்கு டிரான்ஸ்பர் ஆகி அம்மா அங்க இடமாற்றம் பெற்று வந்துட்டா. அங்க மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம், மகளிர் கிராம அபிவிருத்தி சங்கம் என்ற ரெண்டு சங்கங்களை உண்டாக்கி அந்த சங்கங்கள இது எங்களுக்கு வழிகாட்டலாக இருந்தவங்க கிராம அபிவிருத்தி சங்க உத்தியோகத்தர். அந்த அவங்களோட வழிகாட்டல்ல நாங்க சிறப்பாக இயங்கினோம். முதலாவதாக அந்த அஞ்சூறு குடும்பத்தை கொண்ட அந்த கிராமத்துல என்ன பிரச்சனை என்றதை பார்த்தோம். அதுல மாணவரிடை விலகல் மற்றும் சிறுமண திருமணம், பெண்களின் சமூக பொருளாதார மேம்பாடு குறைந்த நிலையில் காணப்பட்டையும் பட்டது. அதற்காக பல செயற்திட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து மகளிர் சங்கம் என்று இன்னொரு இதுவும் இருந்தது. இது மாதர் சங்கத்தில் நான் செயலாளராகவும் மகளிர் சங்கத்தில் தலைவியாகவும் இருந்தோம். அப்ப அங்குள் அங்கிருந்த பெண்களை முதலில் வெளி கொண்டு வந்தோம். அவர்கள் மூலம் பல செயற்திட்டங்கள், பொருளாதார மேம்பாடு, கல்வி மேம்பாடு, படிச்சுட்டு இருந்த பிள்ளைகளுக்கான சிறு தொழில்கள், வீட்டிலே இருந்து கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள், கண்காட்சிகள், கலை நிகழ்வுகள், போட்டி நிகழ்வுகள், அப்படியெல்லாம் நாங்கள் செய்ததுல ஒரு சிறந்த மாபெரும் ஒரு வெற்றியை கண்டோம் அதுல. அதுக்கு பிறகு என்னுடைய பரீட்சை முடிவும் வந்தது. சி டு எஸ் எனக்கு அதுல பிசிக்ஸ் மட்டும் ஃபெயில் ஆயிருந்தேன். அந்த நேரம் வேலைக்கும் மெனு போட்டிருந்தேன். அந்த வேலையில ரெண்டு வேலை ஒரே நேரத்துல கிடைச்சி இன்டர்வியூக்கெல்லாம் போய் வந்த நான். ஒன்று நர்சிங், அடுத்தது பாலர் பாடசாலை ஆசிரியர். உள்ளூராட்சி திணைக்களத்தினால அந்த பாலர் பாடசாலை ஆசிரியர் நியம நியமனமும் எனக்கு ஒரே நேரத்துல கிடைச்ச நேரம் எதை செய்வதென்று தெரியாத ஒரு குழப்ப நிலையில் இருந்த நேரம் பெற்றோரின் ஆலோசனையையும் குருமாரின் ஆலோசனையும் கேட்டபோது அவர்கள் அதிலேயும் எங்கட அம்மா சொன்னா பால பாடசாலை ஆசிரியர் சிறப்பானது, ஏனென்றால் அது அந்த குழந்தைகளோட கழிகிற நேரம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று சொன்னா அந்த இதுல நான் அதையே நியமனத்தை பொறுப்பேற்று தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு நூல் வெளியீடுகள்ல செய்கிற வாய்ப்புகளும் கிடைச்சது. அதற்கு எனக்கு எனது பெற்றோரோட ஆமுசி வேலகள் வேலழகன் அண்ணன் அவர்கள், எழுத்தாளர் அவர்கள், சிறந்த படைப்பாளி, அவர் எனக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தார். என்னுடைய கணவரின் ஊக்குதலின் பேரிலும் நான் முதலாவதாக ஸ்ரீ கடலாட்சியம்மன் வரலாறு எழுதினேன். அதற்கு பிறகு நாலு சிறுவர் கதைகள் தேசிய விருது பெற்றதும், மற்றது மாவட்ட மட்ட ரீதியில முதலாவது இடம் பெற்ற நூல்களாக அதில் தெரிந்தெடுத்து நல்ல நட்பு, கோழியம்மா, மீனுக்குட்டி, தூக்கணாங்குருவி என்ற புத்தகங்களை வெளியிட்ட நேரம் அது தமிழ்ச்சங்கத்தினால வெளியிட்டாங்க. ஆனா கடலாட்சியம்மன் வரலாற எழுத்தாளர் பேரவையினால வெளியிடப்பட்டது. அதுக்கு பிறகு வானொலி, பத்திரிகைகள், உள்நாடு மட்டுமல்ல வெளிநாட்டு பத்திரிகைகள்லையும் என்னுடைய ஆக்கங்கள் பல வெளியாகி கொண்டிருந்தன. உள்நாட்டிலும் கலாச்சார பேரவையினால் நடத்தப்பட்ட தேனக நூலில் பல கட்டுரைகள் வந்தது. மற்றது என்ன, சுனாமிக்கு பிறகு துயரெழுதும் பாடல்கள் என்ற கவிதை, புலராதோ பொற்காலம் போன்ற கவிதைகளும் வெளியிட்ட. இது கொஞ்சமாக வளர்ந்து அரங்க நிகழ்வாக மாறியது. எப்படி என்றால் கவியரங்கு, விவாத அரங்கு, வில்லிசை கச்சேரிகள், மகளிர் தின நிகழ்வுகள் என்று அது விரிவடைந்து கொண்டு போனது. இப்படி போய்கொண்டிருக்கிற நேரத்துல ஆன்மீக பயணத்துல நான் செல்ல தொடங்கினேன். அதாவது முதல் முதல் அறநெறி பாடசாலையில தான் அதை ஆரம்பிச்சது. அறநெறி பாடசாலை வந்து திருச்செந்தூர் முருகன் ஆலயத்துல சுவாமிஜி ஓங்காரந்தாஜி அவர்கள வழிகாட்டல்ல அந்த அறநெறியை நடத்தி கொண்டு வந்தேன். அதற்கு பிறகு நான் எனக்கு நாவக்குடா சுத்தானந்தா பாலர் பாடசாலைக்கு இடமாற்றம் கிடைக்க அங்க வந்து அகத்தியர் அறநெறி பாடசாலையில ஆசிரியராக, அதிபராக, ஆலோசகராக சேவையாற்ற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அகத்தியர் அறநெறி பாடசாலையில் படிப்பித்துக் கொண்டிருக்கும் போது இறுதியாண்டு பரீட்சை, தர்மாச்சாரியர் பரீட்சை போன்றவற்றில் சித்தி அடைந்த பின்னர் சைவ புலவர் பரீட்சை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கு முதல்ல தீட்சை பெற்றுக்கொண்டேன். பிறகு அந்த சைவ புலவர் பரீட்சையையும் யாழ்ப்பாணத்தில் எழுதி சிறப்பாக சித்தி அடைந்து ஆய்வு கட்டுரையும் அங்கு சிறந்த முறையில் சமர்ப்பித்திருந்தேன். அதுக்கு பிறகு இப்ப சித்தாந்த பண்டிதர் வகுப்பு எங்களுக்கு போய்கொண்டிருக்கிறது. முதல் நிலை பரீட்சையை முடித்தாகிவிட்டது. இனி இரண்டு மாதங்களின் பின் இறுதி பரீட்சை நடைபெற உள்ளது. இவ்வாறு என்ற எனது படிப்பு தொடர்ந்து கொண்டுதான் இன்று வரை போகின்றது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு என்று சொல்வார்கள். இப்ப தற்போது இந்த நான் இவ்வளவு காலமும் பெற்ற அனுபவத்தின் பிரதி பலனாக கொழும்பு ஒரு உலக தமிழ் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அதுல சிறுவர் இலக்கியத்தை முன்வைக்கும் ஒரு ஆய்வாளராக கலந்து கொண்ட நான். அது மட்டுமில்ல, பல மாநாடுகளில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைத்தது. இங்கு மட்டுமல்ல, இந்தியா போன்ற நாடுகளுடன் நான் இணைய தொடர்பின் மூலம் பங்கு பெற்றிருந்தேன். மற்றது இங்க வெளிநாடுகளிலும் ஒரு ஸ்டெப், ஒரு படி உயர்ந்ததாக வெளிநாட்டு சமய கலாச்சார மற்றது இலக்கிய சம்பந்தமான கட்டுரைகள் சமர்ப்பித்திருந்தேன். அது மட்டுமில்ல, இப்ப சென்ற மாதம் திருவாசகம் முற்றெழுதுதல் என்ற ஒரு செயற்பாடு செய்து உலக சாதனையாளர் விருதும் கிடைச்சது. மற்றது யூரோப் கண்ட்ரிகள்ல எனக்கு இந்த சொற்பொழிவு நிகழ்த்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைச்சது. அதுகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். இது மட்டும் இல்லாம அந்த ஆன்மீக பயணத்துல திருவாசக முற்றோதல் மார்கழி மாதம் தொடங்கினா ஒரு குறைஞ்சது ஐந்து கோயில்களாவது நாங்கள் அந்த திருவாசக முற்றோதம் முற்றோதல் அந்த ஒரு குழு இருக்கிறோம். அந்த குழுல முப்பத்தி ரெண்டு பேர் கிட்ட இருக்கிறாங்க. அந்த அவங்களோட சேர்ந்து திருவாசக முற்றோதல் மட்டுமில்லை, திருமுறை முற்றோதல், திருமந்திர முற்றோதல் அப்படியான செயற்பாடுகளிலும் ஈடுபடுகிறோம். மற்றது நடராஜ சைவ சித்தாந்த பயிற்சி மையமும் சிவத்தொண்டர் திருக்கூடமும் இணைஞ்சு பல செயற்பாடுகளை செய்கிறது. இந்த இதுகளால பெற்ற அனுபவத்தால இப்ப இப்போது மத்தியஸ்தம் வகிக்கிற மற்றது தமிழ் தின போட்டிகள், அறநெறி போட்டிகள், இலக்கிய விழா போட்டிகள், அதுகளில் மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும், நேத்ரா தொலைக்காட்சியில் சிறுவர் தினத்தை முன்னிட்டு ஒரு விளையாட்டு நிகழ்வுகள் செய்திருந்தோம்.
அதற்கு பிறகு இந்த இதுகள் இவ்வளவு காலமும் பெற்ற கலை, இலக்கிய, சமூக, ஆன்மீக அதுகள் அங்கீகாரமாக சில விருதுகள் எனக்கு கிடைச்சது. முதலா முதல் தேசிய விருது கிடைச்சது சிறுவர் இலக்கியத்துக்காக. அதைத் தொடர்ந்து வித்தகர் விருது சிறுவர் இலக்கியத்துக்கு தான் கிடைச்சது. பிறகு சாதனை பெண்கள் விருது, மாண்புறு மகளிர் விருது, மற்ற குறுந்திரைப்படங்களும் நாலு குறுந்திரைப்படம் நடிச்சதுல அதுக்கான விருதுகளும் கிடைச்சது. சிறந்த ஆசிரியர் நிர்வாகத்திற்கான விருது. அதற்கு பிறகு நான் ஓய்வு பெற்ற நேரம் சிறந்த செயற்பாட்டு செயற்பாட்டு ஆசிரியராக ஒரு விருது வழங்கி கௌரவித்தனர். பிறகு குறுந்திரைப்படங்கள் நடிச்சதுல அதுகள்லையும் எனக்கு விருதுகள் கிடைச்சது. இவ்வாறு பல விருதுகளை பெறக்கூடியதாக இருந்தது. அதற்கெல்லாம் அந்த அந்த நான் சொன்ன அந்த கலை, இலக்கிய, சமூக மேம்பாட்டு, ஆன்மீக பயணங்கள் முக்கிய காரணமாக இருந்தது. இப்ப தற்போது எதிர்காலத்திலும் எனக்கு சில லட்சியங்கள் இருக்குது. சைவ புலவர் பரீட்சைக்கு சிவஞான சித்தியாரின் ஞான சாதனைகள் என்ற தலைப்புல எனது ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்திருந்தேன். நூறு பக்கங்களை கொண்டது. அது அந்த ஆய்வு கட்டுரை எனக்கு மிகவும் பிடித்திருந் உள்ளது. அதை ஒரு நூல் வடிவில கொண்டு வரணும் என்று ஆசைப்படுகிறேன். அதோட கவிதையாக்கங்களையும் கவிதைகளும் இருக்கு. ஒரு ஐம்பது கவிதை போல எழுதி வச்சிருக்கிறேன். பலது வெற்றி பெற்றது. எனக்கு முதல் முதல் கவிதையை மறக்கலாம் என்னண்டா, மகளிர் தின இலங்கை மட்டம் பூராகவும் அந்த மகளிர் தினம் ராகமையில நடைபெற்றது. அதுல அந்த இடத்துல வச்சு உடனே தரப்பட்ட தலைப்புல எழுதி வெற்றி பெற்றவங்க மேடையில அதை வாசிச்சு காட்டணும். அந்த வகையில எனக்கு தலைப்பு அன்னை என்று வந்தது. எனக்கு விருப்ப மிகவும் விருப்பமான ஒரு தலைப்பு. அப்ப அதுல எந்த கவிதை முதலாவதாக தெரிவு செய்யப்பட்டு மேடையிலும் வாசிக்கப்பட்டது. அது அதே இதுல விவாத போட்டியும் ஒன்று நடைபெற்று அதுலேயும் முதலாவது இடம் பெற்றது எங்களை மாதர் சங்கத்தின் சார்பாக. அப்ப என்னட்ட இருந்த அந்த கவிதைகளை ஒரு ஐம்பது கவிதைகள் அதை நூலாக்கம் செய்யணும் என்று எதிர்கால லட்சியம் இருக்குது. இறைவன்ற சித்தமும் என்னவோ தெரியா, அது ஒரு என்ற கனவாக இருக்குது. மற்றது இன்னொன்று என்னென்னா, எங்களோட அம்மா இலக்கியத்துறை தமிழ் துறைகள்ல மிகுந்த ஈடுபாடு இருந்ததால அவரு கவிதை நூல் தொகுப்புக்காக வேண்டி ஒரு ஃபைல் நிறைய கவிதைகள் வச்சிருந்தவ. அதை என்ன என்னிடம் தந்திருந்தா, அதாவது அந்த ஒரு நூலாக்கம் செய்யுங்க மகள், நீங்க இந்த இந்த வெளி இலக்கிய இதுகளில் கூட நாட்டம் இருக்கிறதால நீங்க அதை செய்யுங்கன்னு சொன்னேன். சரியம்மா நான் செய்யறேன்னு வாங்கி வச்சு நான். ஆனா அது தந்த ஒரு கிழமையால சுனாமி அடிச்சது. அந்த சுனாமியில அம்மாவும் அப்பாவும் அதுல இறந்துட்டாங்க. அதால அந்த கவிதை எனக்கு வெளியிட, கவிதை தொகுப்பை வெளியிடுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் வாய்க்கல. ஆனா அம்மாட ஒரு கவிதை இருக்குது, அதை நான் இந்த இறுதியில நிறைவாக அதை வாசிக்கிறேன். அதுவும் ஒரு பக்கம்தான் எனக்கு கிடைச்சது. அம்மாட அந்த கவிதை வரிகள் சிலது: ஆலயம் தோறும் அடிக்கின்ற மணி ஓசை ஆத்மாவின் ராகமதாய் அகக்கதவை திறக்காதோ என்ற அப்படி இந்த உலகத்தை படைத்து காக்கும் அன்னையே சக்தியாவாள், இயற்கையின் துணையாய் நின்று உலகினை இயங்க வைப்பாள் அப்படி என்ற அந்த வரிகள் மட்டும்தான் ஞாபகத்துல இருந்தது. ஆனா எல்லாம் அவ்வளவு கவிதையும் ஒரு முத்து முத்தான வரிகள், அழகான நயக்கத்தக்க கவிதையா இருந்தது. ஆனா என்னட்ட ஒரு கவிதை மட்டும்தான் எனக்கு ஸ்கூலுக்குள்ள இருந்ததால அந்த கவிதை என்னன்னா டச் பார்ல நாங்க இருந்த நாங்க சுனாமி நேரம், அதால எங்கட இதுகளும் எல்லாம் அழிஞ்சிட்டு என்னட்ட அம்மாட இழப்பு, இந்த கவிதை வெளியிடாதது, மற்றது நூலகம் ஒரு அப்படியே அழிஞ்சு போனது ஒரு கவி கவலையா இருந்தது. ஆனா இப்ப இரண்டு வருடத்துக்கு முதல் நடந்த வீட்டுக்கு ஒரு நூலகம் இதுல எனக்கு முதலாவது இடம் கிடைச்சது. திருப்பி இந்த ஓரளவு நூல்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஆனா அம்மா தந்த பழைய நூல்கள் அது எனக்கு இட்ட வரை கிடைக்கல. தென்றல் சஞ்சிகையாய் சுகந்த மணம் வீசி கலை கலாசாரம் இலக்கிய கல்வி மேம்பாட்டு சஞ்சிகையாய் வீறு நடை போடும் குடும்ப சஞ்சிகையே, நாட்டு நடப்புகளை அலசி ஆராய்ந்து பொழுது புலரும் முன் தந்திடும் தென்றல் செய்தியே வாழ்க உன்பணி. இலைமறை காயாயுள்ள கலைஞர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தே வாழும் போது வாழ்த்தும் வீசுதென்றலே உன்பணி வாழ்க வளர்க வளமுடன் என வாழ்த்தி வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.